நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பலன் மற்றும் பரிகாரங்கள். புத்தாண்டு பலன். ரேவதி நட்சத்திரம் மீன ராசிக்கு ரேவதி நட்சத்திரமானது பதினாறு தசம் நாற்பது டிகிரி முதல் முப்பது டிகிரி வரை நீடிக்கின்றது. அதன் சின்னம் தோல் மற்றும் நட்சத்திரம் தெய்வம் புசன், அவர் சங் சங்கத்தின் கடவுள். ரேவதி நட்சத்திரத்தை ஆளும் கிரகம் புதன். புதன் கிரகம் ரேவதி நட்சத்திரத்தை ஆளுமை செய்கின்றது. உங்கள் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துவீர்கள். அதாவது ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்ன மாதிரி பலன் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ராஜயோகமா என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்தந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக, இந்த கிரகம் பிரச்சனையும் கொடுக்க போகின்றது. நீங்கள் கூற வேண்டிய சிறு மந்திரம் மற்றும் வழிபட வேண்டிய கடவுள் என்பனவற்றையும் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துவீர்கள். இதன் விளைவாக நீங்கள் புகழ் மற்றும் நட்பெயரை பெறுவீர்கள். இக்காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்கள் வியாபாரம் செழிக்கும் மற்றும் உங்கள் பொது நட்பெயர் அதிகரிக்கும். ராஜயோகம் ஏற்படும். அதாவது தொழிலில் முன்னேற்றம் அடைவீர் அடைவீர்கள். பொருளாதாரம் மற்றும் பணம் புகழ் பெருகும். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைப்பதுடன் திடீர் பண பலன்களையும் பெறுவீர்கள். ஆனால் உங்கள் குடும்பம் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். இக்காலகட்டத்தில், அதாவது இந்த மாதத்தில் உங்களுக்கு பிரச்சனையான காலம், இந்த மாதத்தில் உங்களுக்கு யோகமான காலம் என்றதையும் அறிய வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த காலகட்டம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு காலகட்டத்தில் உங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் உங்களின் கடின உழைப்பும் முயற்சியும் விட்டுறாங்கோ, நார்மலாக இருந்தால் கிடைச்சிரும் நினைக்காங்கோ. உங்களின் உழைப்புக்கு, உங்களின் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நட்சத்திர ராசி பலன், அதாவது ரேவதி நட்சத்திர ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி நடுப்பகுதியிலிருந்து பிற்பகுதி வரை விஷயங்கள் சவாலானதாக இருக்கலாம். சாத்தியமான செலவுகள் அல்லது இழப்புகள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில், அதாவது பிப்ரவரி மாதத்தில் உங்கள் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உங்கள் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்கள். திட்டம் போட்டு செலவு செய்யுங்கள். பிப்ரவரி மாதம், அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற்று ஜென்மச்சனி முதலாவது சனி ஆரம்பிக்கும். அவளை மட்டும் உங்களுக்கு செலவு ஸ்தானம் பன்னெண்டாம் விட்டு சனி நடைபெறும். ஆகவே இந்த நேரத்தில் செலவு ஏற்படும். ஆகவே திட்டம் போட்டு செலவு செய்யவும். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களே இருக்கிற சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஆல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணுவதன் மூலம் நான் போட்ட போட போகிற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து வாருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel.
இந்த சேனல்ல ஒற்று கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சம்பந்தம் கேட்கணுமெண்டா டேட் ஆஃப் பர்த், பிறந்த இடம், நேரம், பெயர் என்று எல்லாம் போட்டு ஒரே ஒரு கேள்வி, திருமணமா இல்லாட்டி குழந்தை பாக்கியமா இல்லாட்டி தொழிலா ஏதாவது ஒரு கேள்வி கேட்கலாம். பல கேள்விகள் ரெண்டு மூணு கேள்வி கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேளுங்கள். போன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரம் இல்லை. இலவசமாக கேட்கணும்னா இந்த யூடிவியில் இந்த வீடியோவில் இருக்கிற கொமானில் எழுதி கேட்கலாம். ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சொன்னால் கைரேகை சொன்னால் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பரிகாரமும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வேறு நாள் அறிந்து கொள்ளணும்டா கொமானில் போடுங்க, வீடியோவாகவும் போடலாம். சரி, அது மட்டும் இல்லாமல் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. இந்த சேனலில் ராசி வாழ்க்கை ரகசியம், பன்னெண்டு ராசிக்கும் வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் இருக்கிற ஒவ்வொருத்தட்ட கையில் இருக்கிற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் எல்லாவற்றையும் பற்றி, சின்ன ரேகை இருக்கலாம், பெரிய ரேகை இருக்கலாம், ஆயில் ரேகை என்றான, புத்தி ரேகை என்றான, இதய ரேகை என்றான, என்ன ரேகையாக இருந்தால் என்ன, குறியீடு இருந்தால் என்ன, கருப்பு மச்சம் என்ன மச்சம் இருந்தாலும் சரி, அதை பற்றி நான் பலன் போட்டிருக்கிறேன். அதெல்லாம் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொல்லிட்டு இந்த பிளேலிஸ்ட்ல கிரியேட் பண்ணிக்கிறேன். இந்த சேனல்ல பிளேலிஸ்ட்ல பார்க்கலாம். இல்லாட்டி கூகுள்லையோ இல்லாட்டி யூடியூப்லையோ Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் பேரை அடிச்சுட்டு கம பண்ணிட்டு வெளி விட்டுட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ள விரும்புகிறோம் அது சம்மந்தம் எழுதி பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் பன்னெண்டு ராசிக்கும் போட்டுக்கலாம், அதை பார்க்கலாம். இல்லாட்டி சனி பெயர்ச்சி பலன் போட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தொன்றுக்கு சனி பெயர்ச்சி நடைபெறும் பன்னெண்டு ராசிக்கும் போட்டுக்கிறோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ராசி வாழ் வாழ்க்கை ரகசியம் பன்னெண்டு ராசிக்கும் போட்டுக்கிறேன். இப்போ புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பன்னெண்டு ராசிக்கும் போட்டு வரணும். நட்சத்திர வாழ்த்துக்கும் நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் போட்டு வரேன் புத்தாண்டு பலன். அதையும் பா பிளேலிஸ்ட்லாம் கிரியேட் பண்ணி இருக்கிறேன் ஏற்கனவே போட்டதுகளெல்லாம். இது ரேவதி நட்சத்திரத்துக்கு இப்போ சொல்லி கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் மற்ற உங்கள்ட்ட உங்களுக்கு இப்போ நல்ல திசை நடந்து கொண்டு இருந்தால் உங்களுக்கு சனி பேச்சு என்ன என்ன குரு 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 பேச்சு ராகேது பேச்சியான சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் அது எந்த நட்சத்திரக்காரர்களும் சரி, நல்ல திசை திசை இருக்கும் கிரகம் யோகமாக இருந்து விட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதாவது அதை அறிஞ்சு கொள்ளணுமெண்டா உங்களோட நட்சத்திர பலன், அதாவது பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் என்று போட்டுக்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை போட்டுக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள என்னென்ன சொல்லிக்கிறேன்டா, நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துல ஒவ்வொரு நட்சத்திரம், இப்போ ரேவதி நட்சத்திரத்திலிருந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை ரகசியம் சொல்லிக்கிறேன். அந்த நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்துக்குள்ள நான் சொல்லிக்கிறது தொழில், குடும்பம், நிதி, அதாவது பணம் போன்ற மற்றும் நீங்க பெயர் வைக்க வேண்டிய எழுத்து எல்லாம் பற்றி விரிவாக சொன்ன போதாண்டு பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்கள், உங்கள் ஜாதகத்துல திசை, யோக திசை, பிரச்சனை திசை எல்லாத்தையும் அறிஞ்சு கொள்ளலாம்.
அதை அறிஞ்சு கொண்டுங்க தான் உங்களுக்கு நல்ல. அதை அதாவது கூற வேண்டிய ஒரு ரெண்டோ ஒரு வரி மந்திரம் மற்ற வழிபட வேண்டிய கடவுள்கள் எல்லாம் போட்டுக்கணும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளும். பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்தெல்லாம் தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் அதாவது நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் முக்கியமாக தெரிஞ்சு கொள்ளணும். அப்போ நல்லம். அடுத்த சனி பயிற்சி பலனும் போட்டுக்கிறேன், தெரிஞ்சு கொள்ளுங்கள். உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கிறதா, அதிர்ஷ்டம் இருக்கின்றதா, உங்கள் கல்யாணத்துக்கு பிறவா எத்தனை வயதில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதாவது பணம் வரும், எத்தனை வயதில் உங்களுக்கு பணம் இழப்பு, பிறப்பிலிருந்து பணம் வருமா இல்லையா, துரதிர்ஷ்டமா, துரதிர்ஷ்ட குறியீடுகள் என்ன, அதிர்ஷ்ட குறியீடுகள் என்ன, உங்களுக்கு கல்வி மற்றும் தொழில், அதாவது அரசு தொழிலா மற்றும் தனியார் தொழிலா, மற்றும் உங்களின் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் என்று சகலவற்றையும் உங்கள் கையில் கையில் இருக்க குறியீடுகள் ரேகைகள் வச்சு நான் சொல்லிக்கிறேன். பயிற்சி வகுப்புகள்னு சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களின் கை மற்றும் ஜாதகத்தினோட போட்டு உங்களுக்கான தோஷங்கள், உங்களுக்கான யோகங்கள் எல்லாம் போட்டுக்கிறேன். மேடுகள், அதாவது குருமேடு, சந்திரன், சனிமேடு, சந்திரமேடு என்று எல்லாம் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கல்யாணத்துக்கு பிறகு யோகமா, அதுக்கு பிறகு யோகமா, முன்னுக்கு யோகமா, எத்தனை வயசுல யோகமென்றெல்லாம் போட்டுக்கலாம், தெரிஞ்சு கொள்ளுங்கள். எல்லாம் யூடியூப் சேனலான இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் பிளேலிஸ்ட்ல இருக்கு, கிரியேட் பண்ணி விட்டுருக்கிற முழு வீடியோவும். பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் அடிச்சு பார்த்து அதில் தெரிஞ்சு கொள்ளுங்க நான் சொன்ன போல. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். கொமான் மூலம் இலவசமாக ஜோதிடம் கேட்கலாம். ஒரு கேள்வி மட்டும் தெளிவாக கேட்கலாம், ஜாதகம் கேட்கலாம், கைரேகை கேட்கலாம். மற்றபடி பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். அனைவரும் பயன்பெறட்டும். தொடர்ந்து பாருங்கள். இது ரேவதி நட்சத்திரத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன். உங்களுக்கான பலன்ல வந்து பிப்ரவரி நடுப்பகுதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிற்பகுதி வரை விஷயங்கள் சவாலானதாக இருக்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களை சாத்தியமான செலவுகள் அல்லது இழப்புகள் அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நேரத்தில், அதாவது பிப்ரவரி மாதத்தில் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து அம்சங்களும் நிவாரணம் பெற்று மற்றும் சாதகமான சூழ்நிலைகளை கொண்டு வரும். அதாவது மார்ச் ஏப்ரல் மாதங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஓரளவுக்கு இப்ப நிதித்துறையில் பணிபுரிபவர்களுக்கு மே மாதம் ஒரு சிறந்த மாதமாக இருக்கும். நிதித்துறையில் பணிபுரிபவர்களுக்கு மே மாதம் ஒரு சிறந்த மாதமாக இருக்கும். ஏனெனில் நீங்கள் பல ஆக்கபூர்வமான யோசனைகளை உருவாக்குவீர்கள் மற்றும் அன்பானவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். ஜூன் மற்றும் ஜூலை மாதம் உங்கள் இல்லற வாழ்க்கையை அனுபவிக்கவும், உங்கள் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடவும், கார் அல்லது சொத்து வாங்குவதற்கும் ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் சொத்து வாங்குவதற்கு உகந்த மாதமாகவும் சொத்து வாங்கக்கூடிய மாதமாகவும் இது ஒரு சாதகமான நேரமாக அமையும். ஜூன் அல்லது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு சாதகமான நேரமாக அமையும். இருப்பினும் செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் சில உடல்நல சவால்களை சந்திக்க நேரிடும். உடல்நல பிரச்சனைகள் நோய்கள் ஏற்பட செப்டம்பர் மாதம் எலும்பு சம்பந்த நோய்கள், வயிறு சம்பந்தமான நோய்கள், அல்சர் போன்றன ஏற்படும். எனவே கவனக்குறைவு குறிப்பிடத்தக்க மருத்துவ பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்பதால் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். செப்டம்பர் மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு நிலைமை சீராக தொடங்கும். செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்கள், செப்டம்பர் நடுப்பகுதியிலிருந்து அக்டோபர் வந்து நிலைமை சீராகி அக்டோபர் மாதங்கள் உங்கள் திருமண வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். காதல் உறவை திருமணமாக மாற்றும் வாய்ப்பை பெறுவீர்கள் அக்டோபர் மாதம். திருமணமாகாதவர்கள் வயதில் இளையவரை துணையாக காணலாம். அதே நேரத்தில் திருமணமானவர்கள் தங்கள் துணை தங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல தருணங்களை செலவிடும் வாய்ப்பை பெறுவீர்கள். வணிக கூட்டமைப்பை செய்யும் நபர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாகும். புதிய ஒரு தொழிலை தொடங்கி முன்னேறி செல்பவர்களுக்கும் சரி, தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். இருப்பினும் எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க நீங்கள் இன்னும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். திட்டம் போட்டு யோசித்து நிதானத்துடன் செயற்படுவதன் மூலம் வெற்றியை அடைய முடியும். ராஜயோகம் ஏற்படும் மீனம் ராசி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆண்டின் இறுதியில் திடீர் நிகழ்வுகளால் நீங்கள் சில சவால்கள் சந்திக்க நேரிடும். டிசம்பர் மாதம் சில சவால்களை சந்திக்க நேரிடும். எனவே இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். நவம்பருக்கு பிறகு டிசம்பர் மாதம் சில சவால்களை ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சந்திக்க நேரிடும். ஆகவே எச்சரிக்கையுடன் செயற்படவும்.